அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே வணக்கம். நாம் இப்போ பார்க்க போவது வந்து திருமணம் வராமல் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் வர உள்ள அமல்கள். திருக்குரானில் சூரா தாஹா என்ற அத்தியாயம் இருக்குது. அதில் ஒரு ஆணோ அதை ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ தினசரி பஜர் தொழுகை முடிந்தவுடனோ அல்லது மகரிப் தொழுகை முடிந்தவுடனோ இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து ஓதி வரணும். ஓதும்போது ஒரு டம்ளர் தண்ணியை முன்ன வச்சு ஓதி ஊதி அந்த தண்ணியை மூஞ்சி கை கால் எல்லாம் கழுவிட்டு, முகம் கை கால் எல்லாம் கழுவிட்டு அதை குடிக்கணும் கொஞ்சம். இப்படி இருபத்தோரு நாள் செய்யணும். இப்படி இருபத்தோரு நாள் செஞ்சீங்கன்னா சீக்கிரமாக கல்யாணம் வந்துவிடும். செஞ்சு பாருங்கள். வஸ்ஸலாம்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு லைக் ஷேர் பண்ணுங்கள்.